நம்ம Shivam dube அவர் விரிச்ச வலையில் மொத்தமாக கூண்டோட சிக்கன ஆஸ்திரேலியா அணி. முக்கியமாக யாருமே எதிர்பாராத 17வது ஓவரில் நம்ம தமிழக பிளேயர் இந்த ஆட்டத்தினுடைய மொமெண்டமையுமே ஆஸ்திரேலியா பிளேயர்கள் யாருமே சத்தியமாக எதிர்பார்க்காத அளவுக்கு கம்ப்ளீட் மேட்சை நம்ம தமிழக பிளேயர்கள் இந்த ஆட்டத்தில் அடியோட மாழ்த்திருக்காங்க. இதன் காரணமாக ஆஸ்திரேலியா அணி அவங்க வாழ்நாளில் ஆஸ்திரேலியா மண்ணில் எதிர்பார்க்காத மோசமான அவமானத்தை இன்றைய 4th T20 மேட்ச்சில் சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவராலாக யாருமே எதிர்பார்க்காத பல பற்றி எரியக்கூடிய சம்பவங்கள் இந்த மேட்ச்சில் அங்கங்கே நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் சம்பவங்கள் இந்த 4th T20 மேட்ச்சில் இன்னைக்கு நடந்திருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது இன்னைக்கு குயின்ஸ்லாண்டு cricket ஸ்டேடியத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷர் கட்டாயத்தோடு தான் நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா இரண்டு அணிகளுமே விளையாடுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ட்ரா, அடுத்து இரண்டாவது ஆட்டம் ஆஸ்திரேலியா ஜெயிக்கிறாங்க, மூன்றாவது ஆட்டம் நம்ம இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. இந்த நான்காவது அஞ்சாவது ஆட்டம் ஜெயிக்கிற அணி கப்பை கைப்பற்றுவாங்க அப்படிங்கிறதால இரண்டு அணிகளுமே கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தோடு தான் இன்னைக்கு நம்ம இந்தியா இந்த மேட்சை ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட துவங்கியிருக்காங்க. ஆனால் இந்த மேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகுமார் யாதவ் அவரால் toss ஜெயிச்சு அவரால் நினச்ச டிசிஷனை எடுக்க முடியல. ஆனால் உஷாரா ஆஸ்திரேலியா அவங்க toss ஜெயிச்சு நம்ம இந்தியாவை அவங்க பேட்டிங் பண்ண வச்சுட்டாங்க. இப்படி இருக்க அபிஷேக் சர்மா அதே போல் சுப்மன் கில் ரெண்டு பேருமே இந்திய அணியின் ஓப்பனராக வராங்க. இதில் இன்னைக்கு கில் அவர் விளையாண்ட பேட்டிங் சத்தியமாக கில் அவர் மேலே இருந்த அந்த கொஞ்சம் நஞ்ச விருப்ப கூட பார்த்தீங்கன்னா கில் அவர் கெடுத்துக்கிற மாதிரி ரொம்ப ஸ்லோவான இன்னிங்ஸ் தான் கில் அவர் விளையாண்டார். அதே போல் அபிஷேக் சர்மா கொஞ்சம் சுமாராக முன்ன பின்ன அவர் விளையாண்டாலும் 21 பந்துக்கு 28 ரன்கள் அடித்து ஒரு நல்ல ஸ்டார்ட்டை நம்ம இந்தியாவுக்கு கொடுத்தாரு. அதே போல் திடீர்னு இன்னைக்கு Shivam dube அவரை மூன்றாவது பேட்ஸ்மேனாக இறக்கி விட்டாங்க. எதுக்காக இந்த பிளான் அப்படிங்கிறது தெரியல. ஆனாலுமே ஒரு 6-4 அடித்தார். 18 பந்துக்கு 22 ரன் மட்டுமே கில் அவரால் எடுக்க முடிஞ்சுது. அடுத்ததாக வந்த சூரியகுமார் யாதவ் அவர் 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் என்னதான் விளையாண்டாலும் 10 பந்துக்கு 20 ரன்கள் மட்டுமே சூரியகுமார் யாதவ் அவரால் எடுக்க முடிஞ்சுது. ஆனாலுமே திடீர்னு அந்த நேரத்தில் உள்ள வந்த அக்ஷர் பட்டேல் நம்ம இந்திய அணியின் ரன் ரேட்டை குறைய விடாமல் கிடுகிடுன்னு ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே இருந்தார். அதே போல் அடுத்ததாக வந்த திலக் வர்மா, பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வந்த திலக் வர்மா 5 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டார். சிட்டி சர்மா கூட 3 ரன் தான் எடுத்தார். ஆனாலுமே நம்ம வாஷிங்டன் சுந்தர் கடைசி நேரத்தில் இந்திய அணியின் ஸ்கோர் கொஞ்சம் உயர்றதுக்கு 6-4 எல்லாமே அடித்து 12 ரன்னாக எடுத்து உயர்த்தி விட்டார். ஆனாலுமே இந்திய அணியின் அந்த விக்கெட்டை சரிவில் இருந்து காப்பாற்ற முடியல. அக்ஷர் பட்டேல் ஒரு 21 ரன் கடைசி நேரத்தில் அவர் எடுத்து கொடுத்ததால 20 ஓவருக்கு நம்ம இந்தியா தட்டு தடுமாறி சுமாரான ஸ்கோர் அப்படின்னு தான் சொல்லணும். 167 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க.
ஸோ ஆஸ்திரேலியா அணி அவங்க சொந்த மண்ணு அவங்களுக்கு எதிராக 167 இந்த ரன் எல்லாமே கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணி அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜுஜுபி ரன்டா இது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இந்த சுமாரான ஸ்கோர் தான் நம்ம இந்தியா எடுத்திருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய ஒரு ப்ரெஷர் மிகுந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா இவ்வளவு கம்மியான ஸ்கோர் எடுத்திருக்காங்களே, எப்படிடா இந்த ரன்னை டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே டென்ஷனோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம இந்தியா டிஃபெண்ட் பண்ணுறதுல தான் ஆஸ்திரேலியா அணி அவங்க எதிர்பார்க்காத அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்னையே நம்ம இந்திய அணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பும்ரா அதே போல் ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஓவர் வீசியிருக்காங்க. ஆனாலுமே இரண்டு பேரால் விக்கெட் எடுக்க முடியல. மூன்றாவது ஓவர்லெல்லாம் ஹர்ஷ்தீப் அவருடைய போலிங்கை பொளந்து எடுத்துட்டாங்க மிச்சல் மார்ஸ் அதே போல் மேத்யூ ஷார்ட். ஏன்னா டிராவிஸ் ஹெட் விளையாடல அப்படிங்கிறதால மிச்சல் மார்ஸ் அதே போல் ஷார்ட்ஸ் இவங்க ரெண்டு பேருமே தான் ஓப்பனராக இறங்கி நல்ல துவக்கம் கொடுத்தாங்க. ஒரு செம்மையான ஸ்டார்ட். நிச்சயமாக இந்தியா இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு கடினமான ஒரு ஸ்டார்ட் தான் நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா அவங்க கொடுத்துருந்தாங்க. இன்னும் ஒரு கட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 67 ரன்னுக்கு வெறும் ஒரே ஒரு ரன்னை மட்டுமே இழந்த ஆஸ்திரேலியா அணி நிச்சயமாக இந்த மேட்ச்சில் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான் மேட்ச் போயிட்டு இருந்தது. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சாவது ஓவரில் விக்கெட்டை எடுத்து அக்ஷர் பட்டேல் இந்திய அணிக்கு ஒரு நல்ல மொமெண்டமை ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறமா நம்ம வருண் சக்கரவர்த்தி, அக்ஷர் பட்டேல் இன்னும் நிறைய பேர் பந்து போட்டு போட்டு பார்த்தாங்க. ஆஸ்திரேலியா அணியின் விக்கெட் சரிவை எடுக்க முடியல. ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம Shivam dube கரெக்டாக உள்ளே வந்தார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அவர் விரிச்ச வலை இந்த மேட்ச்சில் நல்லாகவே செம்மையாகவே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா Shivam dube அவரை பொறுத்த வரைக்கும் பால் பயங்கரமாக ஸ்பீடாக போடுவார், லைன் அண்ட் லென்த் போடுவார் அப்படின்லாம் கிடையாது. ஒரு சுமாரான போலர் தான் Shivam dube அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரியான ஒரு சுமாரான போலிங் போட்டு அதே நேரத்தில் பாலை கொஞ்சம் லைன் அண்ட் லென்த்து யாருக்கு எப்படி போடணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் ஸ்டாட்டிக்ஸோட மட்டுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Shivam dube அவர் பந்து போட்டார். ஆனால் ஆஸ்திரேலியா Shivam dube அவருடைய போலிங் கிடைச்சிருச்சுடா அப்படின்னு 4 சிக்ஸர்கள் அவர் போலிங்கில் என்னதான் ஆஸ்திரேலியா இன்னைக்கு அவங்க அடித்தாலும் 4 சிக்ஸர்கள் அடிக்கிற பிளேயர்கள் அடுத்த 2-3 பந்திலேயே அவங்க எல்லாருமே Shivam dube அவருடைய பந்தில் கேட்ச் கொடுத்து, அதாவது 6 பவுண்டரி அடிக்க ஆசைப்பட்டு இன்னைக்கு ஆஸ்திரேலியா முக்கியமான விக்கெட்டுகளை அடுத்தடுத்து Shivam dube அவருடைய ஓவரில் இழந்திருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் first Australia captain Mitchell Marsh அவரே விதிவிலக்கில்லை. சிக்ஸர் அடிச்சுட்டு அடுத்த பந்தே தேவையில்லாமல் கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதே போல் அதிரடி கொடூர அரக்கனான டிம் டேவிட் அவர் கூட Shivam dube அவருடைய ஓவரில் கேட்சை கொடுத்து அடிக்க ஆசைப்பட்டு அவுட் ஆகி வெளியேறினார். அந்த இடத்துலயே Shivam dube அவர் விரிச்ச வலை முக்கியமான விக்கெட்டுகள் எல்லாமே பொட்டு பொட்டுன்னு மிடில் ஓவர்களை ஆஸ்திரேலியா அணி ரன்னை உயர்த்த முடியாமல் அவங்களுடைய விக்கெட்டுகளை இழந்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆனாலுமே ஸ்டாய்னிஸ் அதே போல் மேக்ஸ்வெல் இவங்க இரண்டு பேருமே கடைசி நேரம் ஹிட் பண்ணுறதுக்காக அவங்க இரண்டு பேரையுமே பாதுகாத்து வச்சிருந்த ஆஸ்திரேலியா திடீர்னு கடைசி நேரத்தில் கடைசி ஒரு 5-6 ஓவர் ரன் ரேட் 12 இருக்குது. அந்த நேரத்தில் இவங்களை இறக்கி விட்டு நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய டென்ஷனை பயத்தை எகிர விட பார்த்தாங்க ஆஸ்திரேலியா. ஆனாலுமே 17வது ஓவர் கரெக்டாக போட்ட நம்ம தமிழக player Washington Sundar back to back wicket எடுத்தார். குறிப்பாக 17வது ஓவரில் ஒரு ஸ்பின் பவுலர் போடுறாருன்னா நிச்சயமாக அது எந்த அளவுக்கு ஒரு அபாயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே வாஷிங்டன் சுந்தரை 17வது ஓவர் நம்பி போட வச்சார் சூரியகுமார். அந்த ஓவரில் ஆட்டத்தினுடைய மொமெண்டமையுமே அப்படியே தலைகீழாக மாற்றி விட்டுட்டாரு நம்ம வாஷிங்டன் சுந்தர். அதே போல் அதுக்கு அடுத்த ஓவர் போட்ட பும்ரா அவரும் விக்கெட் மீண்டும் எடுக்க, அடுத்ததாக மீண்டும் 19வது ஓவர் போட்டு ஆஸ்திரேலியாவை கடைசியாக 119 ரன்னுக்கே எல்லா விக்கெட்டையுமே இழக்க வச்சிருக்காங்க நம்ம இந்தியா. முக்கியமாக ஆஸ்திரேலியா அவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆக மாட்டாங்க. ஆனாலுமே அவங்க சொந்த மண்ணில் இன்னைக்கு நம்ம இந்திய வீரர்கள் 119 ரன்னுக்கே ஆஸ்திரேலியா அணியை ஆல் அவுட் ஆக வச்சிருக்காங்க. இதன் காரணமாக தற்போது 4வது T20 ஆட்டம் ஆஸ்திரேலியா அவங்க நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆட்டத்தினுடைய ரிசல்ட் தற்போது தலைகீழாக மாறியிருக்கு. முக்கியமாக Shivam dube அவர் விரிச்ச வலையில் ஆஸ்திரேலியா ஜாம்பவான்கள் அவங்களே வந்து வசமாக சிக்கியிருக்காங்க. அதே போல் நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி கரெக்டாக அவர் மேக்ஸ்வெல் அவருடைய விக்கெட்டை கடைசி பந்தில் இன்னைக்கு அவர் வீசின கடைசி பந்தில் மேக்ஸ்வெல் அவருடைய விக்கெட்டை வீழ்த்தி ஒரு நல்ல விக்கெட் சரிவை நம்ம இந்தியாவுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அந்த மொமெண்டமை அப்படியே கேட்ச் பண்ணிக்கிட்ட நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் பண்ணதான் ஹைலைட்டான விஷயம். 17வது ஓவர் 19வது ஓவரில் கம்ப்ளீட்டாக ஆஸ்திரேலியா அணி அவங்களுடைய அந்த எல்லா விக்கெட்டையுமே எடுத்து 119 ரன்னுக்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆயிருக்காங்க. நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா அணியை அவங்க சொந்த மண்ணில் ஆல் அவுட் பண்ணியிருக்கிறது தற்போது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் 5 ஆட்டங்கள் கொண்ட இந்த T20 சீரீஸில் பின்தங்கி இருந்தாங்க நம்ம இந்தியா. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ட்ரா, செகண்ட் ஆட்டம் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க, மூன்றாவது ஆட்டம் நம்ம இந்தியா ஜெயிச்சிருக்காங்க, இப்போ நான்காவது ஆட்டமும் இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. அதனால் தற்போது இந்த கப்பை தொடர ஜெயிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு மட்டுமே இருக்குது. கடைசி ஆட்டம் ஆஸ்திரேலியா ஜெயிச்சா வேணா இந்த தொடரை சமன் பண்ணலாம். ஆனால் ஆஸ்திரேலியா ஜெயிக்க முடியாது. நம்ம இந்தியா மட்டுமே தற்போது இந்த தொடரை ஜெயிக்கிறதுக்கான அந்த அருமையான அற்புதமான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு மட்டுமே கிடைச்சிருக்கு. அதனால் கடைசி ஆட்டம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்பு தற்போது ரசிகர்கள் நடுவில் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா அணி அவங்க எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் ட்விஸ்ட் அண்ட் டர்ன் எல்லாமே இந்த மேட்ச்சில் நடத்தி ஒரு வழியாக ஆஸ்திரேலியா அணியை கிட்டத்தட்ட 48 ரன் வித்தியாசத்தில் தற்போது வைத்திருக்காங்க. இந்திய அணியின் இந்த வெற்றியை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.